என்னை குலசாமி என்று சொல்லிக்கொண்டு என் நெஞ்சு கொலைகளில் குத்துகின்றார்கள். எங்களுக்கு எல்லாம் ஐயாதான் என்று சொல்லிக்கொண்டே என்னை அதள பாதாளத்தில் தள்ள நினைக்கிறார்கள். அனைத்தும் ஐயாதான் என்று சொல்லிக்கொண்டே என்னை அவமானப்படுத்துகிறார்கள். ஐயாவின் புகழை பெருமையை பேசுவதே எங்கள் நோக்கம் என்று சொல்லிக்கொண்டே சிறுமைப்படுத்துகிறார்கள். ஐயாவின் லட்சியமே எங்கள் லட்சியம் என்று சொல்லிக்கொண்டே என்னையே இலக்காக்கி குறிவைத்து தாக்குகின்றனர். என் கைவிரல் கொண்டே என் கண்ணை நான் குத்திக் கொண்டேன். உயிருள்ள என்னை எல்லா வகையிலும் உதாசீனம் செய்துவிட்டு என் உருவப்படத்தை மட்டும் வைத்து உற்சவம் செய்கின்றனர். என்னை நடைப்பணமாக்கி என் பெயரில் நாடு முழுவதும் நடைபயணம் செய்யப் போகிறார்களாம். இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தலைமை ஏற்க எனக்கு உரிமை இல்லையா? எனக்கு உரிமை இல்லையா என்று கேட்பதே எனக்கு அவமானமாக இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி என்ற மாளிகையில் நான் குடியமர்த்தியவரே என்னை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுகின்ற அளவிற்கு அவருடைய செயல்பாடுகள் இருந்தன, இருக்கின்றன. யார் சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார். முயலுக்கு எத்தனை கால்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? சொல்லுங்க. இல்லை, நாலு கால். ஆனால் அவர் மூணு கால் தான் சொல்லுவார். இந்த தேர்தல் முடிந்த பிறகு எல்லாமே அவர் வாரி போயிட்டோம்.
அது வரைக்கும் நீங்கள் தான் தலைவர்னு சொல்கிறீங்க.
அது வரைக்கும் நான் தான் தலைவர்.
தலைவர் சொன்னீங்க.
அதாவது இதை இதை நிறுவிய நான் ஒரு தலைவர் பதவி தான் பகிரங்கமாக சொன்னேன். ஒருவர் லேசாக இவரை விமர்சித்தார். பத்தொன்பது பேர் மொத்தம் நிர்வாக குழு. ஒருவர் இவரை லேசாக விமர்சித்தார். அது நல்ல விமர்சனம். அப்பொழுது அவர் பாய்ந்தார். அவர் அவர் துப்பாக்கி இருந்தால் சுட்டிருப்பார் அவனை, அவரை அந்த அளவுக்கு பாய்ந்தார். அப்புறம் மற்றவங்கெல்லாம் கருத்து சொன்ன ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. பயந்து எல்லாம் யாரும். அதோடு இந்த நிர்வாக குழு உறுப்பினர்கள் நான் சொல்லி நீ இப்படி சொல்லு இப்படி பேசு அப்படின்னு நான் சொல்லி அவர் கூட வந்திருக்காங்கன்னு அதை வேறு சொன்னார். அப்போ தான் நான் சொன்னேன், நம்முடைய தலைவருக்கு தலைமை பண்புகள் இல்லை.